மிலர் விளையாட்டு கழகத்தில் காணி சம்பந்தமாக ஒரு வழக்கு கொண்டு போனது. அந்த கிண்ணியடி மிலர் விளையாட்டு கழகத்துக்கு அந்த காணி சம்பந்தமாக வழக்கு போய் அவங்களுக்கு அந்த சர்வே பிளான் கொடுக்குறது சம்பந்தமாக பிரதேச சபையில பாட்டு ஒன்றும் இருக்கு. லேண்ட் ஆஃபீஸர் இருக்கிறீங்களா? இல்லோ உங்களை பாட்டு ஒன்றும் இருக்கு. பிரதேச சபை, அது பிரதேச சபைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணப்படுதா? இந்த அடி என்ன என்ன ப்ரொசீஜர்? அந்த மிலர் விளையாட்டு கழகம் கிண்ணியடியில இருக்கிறதுல என்ன கரண்ட் சுச்சுவேஷன்? டிபார்ட்மெண்ட் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க?
அளந்துட்டு போயிட்டாங்க. அளந்துட்டு போயிட்டாங்க. இன்னும் பிளான் வரையில.
அப்ப பிரதேச சபைக்கும் அதுல என்ன பாட்டு இருக்கு?
பிரதேச சபைக்கு தான் இந்த மீன் அந்த விளையாட்டு கழகம், பிரதேச சபைக்கு தான் அந்த.
டிபார்ட்மெண்ட்டுக்கு போடப்பட்டு சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து அளந்துட்டு போயிருக்காங்க. இன்னும் பிளான் வேற இல்லை.
இந்த பிரம்படி தீவு அங்கேருந்து ரிஃப்யூஜிஸ் வெள்ளத்துக்குள்ளே வாரவங்க அங்கே வந்தால் எங்களோட பிரச்சனை அங்கே சமையல் சாப்பாடு செய்து கொடுக்குறதுக்கு ப்ராப்பராக ஒரு கிச்சன் இல்லை. ஒரு பழைய ஒரு பாவிக்கவே இல்லாத ஒரு பில்டிங்குக்குள்ளே தான் சாப்பாடு சமைக்கிற நிலைமை. கடைசியாக வீடுகளில் சமைச்சு கொண்டு வந்து தான் அங்கே ரிஃப்யூஜிஸுக்கு சாப்பாடு கொடுப்பட்டது. அதுவும் அன்அக்செப்ட்.
மீட்டிங் அடுத்த நாளே வைக்கப்பட்டது.
சேர்மன் வந்தவரா மீட்டிங்கு?
சேர்மன் லேட்டாகத்தான் வந்தவர். அதர் செக்ரட்டரி வரவும் இல்லை அன்றைக்கு.
அப்படின்னு இப்ப சேர்மனும் செக்ரட்டரியும் வருவாங்க, வந்த அப்புறம் அதை கேட்போம். இப்ப வருவாங்க இல்ல. என்னென்றால் ஒரு ஆள் இல்லாத இடத்த சேர்மன் இதுல சப்போர்ட் பண்ணலைன்னு சொன்னால் இப்போ இதான் பிரச்சனை இல்லை.
எங்களுக்கும் வந்து.
இப்போ கூட்டம் போடக்குள்ள சேர்மன் இருக்கிற சேர்மனுக்கு சபாமர்வு இருக்கிற நேரத்தை நாங்கள் கூட்டத்தை போட்டால் சேர்மன் வரையிலாது.
அதில் அந்த ரெவன்யூ, நம்ம ரெவன்யூ லைசன்ஸ் பற்றி தான், வருமானத்துக்கு உரிய ரெவன்யூ லைசன்ஸ் சம்மந்தமாக தான்.
சரி, அப்படி என்றால் அது ஓகே.
மற்றது அங்கே கடல் பகுதிகளுக்கு அங்கே இருக்கிற மீன் வியாபாரிகளுக்குரிய லைசன்ஸ் உரிய ஃபார்ம் எல்லாம் கொடுத்து அதுக்கு நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சரி, வெரி குட். அடுத்தது என்னன்னு பிராதேசிய சபாவில் அடுத்தது என்ன, இந்த தீவுல ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான ஒரு பில்டிங் ஒன்று பிரதேச சபைக்கு வேணும்னு கேட்கப்பட்டது. ஃபாரஸ்ட் யாரும் வந்திருக்கிறீங்களா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்
டிஎஸ் இதுக்கு தான் கடிதம் கொடுத்து நாங்கள்.
என்னென்றால் அதில் ஒரு இவங்களோட ஒரு பில்டிங் ஒன்று இருக்கு, அது பயன்படுத்தாமல் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. வாழைச்சேனையில இந்த ஹோட்டல் சம்பந்தமாக செக்ரட்டரி, அந்த வாழைச்சேனை சேர்மன் செக்ரட்டரி, அந்த வாழைச்சேனை ஹோட்டல்ஸ் பாசிக்குள்ளாக இருக்கிற ஹோட்டல்ஸ் வந்து அந்த 1% கட்டா சம்பந்தமாக ஒரு கூட்டம் நடத்தி இது செய்யணும். யாரும் ஹோட்டல்ஸ் டூரிசம் போர்டு டூரிசம் மினிஸ்டர் யாரும் வந்திருக்கிறீங்களா? என்ன நடக்குது அதில்? இப்போ அதில் 1% கொடுக்குறது நாங்கள் ஒரு டிரெக்டிவ்ல நாங்கள் தான் கொடுத்துருக்குறோம். ஏன்னா சபைக்கு வர வேண்டிய வருமானம். அப்போ ஹோட்டல்ஸோட கயச்சி போட்டு நியர்லி அது ஒரு 20-30 மில்லியனுக்கிட்ட வர வேணும். அந்த காசு வந்தால் வாழைச்சேனை பிரதேசத்தில் இருக்கிற எல்லா வட்டாரத்தையும் டெவலப் பண்ண போகிறோம். அதுக்கு உங்களோட சைடால் என்ன சப்போர்ட் பண்ண போறீங்க? Good afternoon. Good afternoon.
சொன்னால் இங்கே இருக்கிற ஹோட்டலியர் ஜிஎம் அவங்க டிசிஷன் மேக்கர்ஸ் இல்லை சொன்னாங்க.
சத்தமாக கதைக்கு இல்லாட்டி எப்படி முடியுமா?
அதான் என்ன சொன்னால் இங்கே இருக்கிற ஹோட்டல் ஜிஎம் ரிசோர்ட் மேனேஜர்லாம் அவங்க டிசிஷன் மேக்கர்ஸ் இல்லை.
ரைட்,
அப்போ அவங்களோட சேர்மன் சிஇஓ அப்படியான ஆட்களோட களம்பில் இல்லை, களம்பில் நீங்கள் ஒரு ஹை லெவல் மீட்டிங்.
ஓகே. அது ப்ரொசஸ் போய் கொண்டிருக்கா இப்போ? இல்லை, நாங்கள் காய்க்கல, இது பிரதேச சபையோட சட்டத்துக்கு இருக்கிற விஷயம். அப்போ நீங்கள் அவங்களுக்கு டிஎஸ் ஒருக்கா இந்த டிவிஷன் மீட்டிங்கில் போடுங்க ஒரு டிசிஷன் ஒன்று.
பிரதேச சபைக்கு அவங்க கட்ட வேண்டிய டேக்ஸ், இது நாங்கள் புதுசாக சட்டம் இயக்க இல்லை, இலங்கை சட்டத்தில் இருக்கிற ஒரு விஷயம். இவ்வளோ காலமும் வாழைச்சேனை பிரதேச சபையில் இருந்தாக்கள் இதை அமல்படுத்தாமல் வச்சிருந்ததுக்கு என்னென்ன காரணம் இருந்ததுன்னு தெரியாது. மக்களுக்கான வரி காசு இங்கே பாசிக்குடால ஹோட்டல் நடத்துகிற முழு பேரும் நீங்கள் சொன்ன மாதிரி தான் இஞ்சத்தே டிசிஷன் மேக்கிங் இல்லைன்னு சொன்னால் அவங்க இஞ்சத்தே ஆக்கள் இல்லை, முழு பேரும் பெரிய கம்பெனிஸ். அவங்களோட அந்த கட்ட வேண்டிய வருமானத்தை பிரதேச சபைக்கு கட்டினாதான் பிரதேச சபை வழங்கக்கூடிய சேவைகளை வழங்கலாம்.
டிஸ்ட்ரிக்ட் கமிட்டிக்கு இதை சப்மிட் பண்ணுறேன். நீங்களும் கட்டாயம் அதை பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இதுக்குரிய தீர்மானத்தை அங்கே வச்சு எடுக்கணும்.
ரைட், ஓகே.
ஏழும் சொன்னா.
அவங்க தர வேண்டிய காசு அவங்க வேணும்னா எங்கள்கிட்ட வந்து கேட்கட்டும், சரியா? நாங்கள் அவங்க தரலண்டா லீகல் ஆக்ஷன் எடுப்போம் அவங்களுக்கு, அது யாரா இருந்தாலும் சரி. ரைட், அது ஒன்று.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்கம் டேக்ஸ்
அடுத்தது ரைட், அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, வேணுமெண்டா வந்து சேர்மனை சந்திக்க சொல்லி, நாங்க போய் சந்திக்க வேண்டிய தேவையில்லை, சரிதானே? அது ஒன்று. அடுத்தது உங்களுக்கு இன்னொரு இஷ்யூ ஒன்று இருக்கு என்னென்றால், இந்த 25 கடைக்கு கிட்ட இருக்கு தானே, உங்களோட கொடுத்துருக்கு தானே 25 ஷாப்ஸ், அதுல ஆமிக்கு ஒரு கடை கொடுத்துருக்கு தானே.
ஓ,
இந்த மெட்டாக்களுக்கு எல்லாம் கரண்ட்டுக்கு அனுமதி கொடுக்காம எப்படி ஆமிக்கு மட்டும் கரண்ட்டுக்கு அனுமதி கொடுத்தது?
இல்லை, ஆமிக்கு நாங்கள் அனுமதி கொடுக்கல.
அவ எப்படி கரண்ட் எடுத்தவங்க?
ஆமி அவங்களுக்கு
சிபி எப்படி கரண்ட் கொடுத்தது ஆமிக்கு? இல்ல 25 கடை கட்டி இருக்கு, டூரிஸ்ட் எல்லாம் செய்யறாங்க. சரி, மிச்சாக்கள் 24 பேரும் கரண்ட் இல்லை, அதுக்கு என்ன காரணம்ன்றதையும் ஒரு ஆராய வேணும். எப்படி ஆமிக்கு மட்டும் கரண்ட் கொடுத்தது? நீங்க உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் இன்ஜினியர் தான் கேட்டிருக்கணும். ரைட், அதே தொடர்
இல்லை, அப்படி இல்லாட்டி நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. இப்போ ஒரு இது கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னால் மனது.
அவர்கிட்ட கேட்போமா? அவர்கிட்ட கேட்போமே என்ன காரணம்?
கடந்த இப்போ நாங்கள் டிசிசிலேயும் தீர்மானம் எடுத்து இப்போ இவர் சொன்னது, இப்போ சினாப் சார் சொன்னது, இப்போ அவங்கள எழுப்ப சொல்லி. அப்படின்னா அந்த பிரதேச அபிவிருத்தி குழு தீர்மானம் எடுத்து மாவட்ட அபிவிருத்தி குழு அதில்.
இல்லை அது சரியோ? ரைட். இல்லை நாங்கள் எழுப்புறன்றதை விட அது வந்து எங்களோட பாவனைக்கு தேவைன்றதை நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே.
அப்படி செய்யலாம் தானே?
மெட்டாக்களுக்கு நீங்கள் கரண்ட்டை கொடுங்க, விஷயம் முடிஞ்சது.
இல்லை மெட்டாக்கள் கரண்ட் இல்லை, எங்களுக்கு அதை கடை தேவை. இப்போ நான் எங்களோட நிலப்பாடு வந்து இராணுவம் வந்து இங்கே வர்த்தக இராணுவம் ஒரு ஹோட்டல் நடத்துதண்டா அதில் சம்பளம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு எங்களை வரி காசுல சம்பளம் போகுது. அப்போ அவங்க ஷார்டேஜ் 25 ரூபாய்க்கு விற்கலாம், சம்பளம் மேலே கொடுக்குறாள் 35க்கு தான் விற்கலாம். அப்போ எப்படி எங்களை
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதை அதுக்கு ப்ரொப்போசல் போட்டிருக்கிறாங்க தொடர்ந்து செய்கிறதுக்கு. அவங்க செய்யலாட்டி அதை நாங்கள் குறிப்பிட்ட காலப்பகுதி கொடுத்துட்டு அதை செய்யலாட்டி உங்களுக்கு ஹேண்ட் ஓவருக்குரிய ஏற்பாடு செய்வோம்.
இல்லை அது எங்களுக்கு குறிப்பிட்ட காலப்பகுதியில் எவ்வளோ காலம் அதான்
அது குறிப்பிட்ட எவ்வளோ காலம் கொஞ்சம் சொல்லணும் சொன்னால் சும்மா இருக்கு இந்த வருமானம் போய் இருக்கக்கூடிய நில நிறைய இருக்கிறது.
என்ன எப்படி? ஓ, அதில் வந்து ஃபாரஸ்ட் ஆக்கள் திரும்ப அந்த டூரிசம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த தீர்மானம்.
சரி, ஓகே, 3 மாதம் தானே கேட்குறாங்க, நாம கொடுப்போம், அது ஓகே. அடுத்தது பிரதேச சபை என்னன்னு சொன்னா இந்த